இங்க ஒரு அம்மா அவங்க பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தீர்ப்பு கிடைக்கணும்னு சொல்லி 2 வருஷமா கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் ஆர்மில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இறந்துருவாங்க. சோ சிங்கிள் மதரா இவங்க பொண்ணை வளர்த்துட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க பொண்ணை ஸ்கூலுக்கு ஆட்டோல ஏத்தி விட்டுட்டு அந்த அம்மாவும் வேலைக்கு கிளம்புறாங்க. இப்போ ஸ்கூல் முடிச்சிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் திருப்பி கூப்பிட வரவே இல்ல. அந்த ஆட்டோ டிரைவரும் ஸ்கூலுக்கு கூப்பிட போக முடியாதுன்னு அந்த அம்மாக்கு மெசேஜும் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த அம்மா வேலை விஷயத்துல பாக்காம விட்டுறாங்க. இப்போ யாரும் அந்த குட்டி பொண்ணை கூப்பிட வரலன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணை தனியா ரோட்ல நடந்து போக ஆரம்பிச்சுட்டா. இப்போ அவங்க அம்மா வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா அவங்க பொண்ணை காணோம். அந்த குட்டி பொண்ணு நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க கார்ல இருந்த MLA பையன் நல்லா குடிச்சிட்டு பாட்டு கேட்டுட்டே இருக்கான். இந்த குட்டி பொண்ணை பார்த்ததும் அந்த குட்டி பொண்ணு கிட்ட பேசி பலூன் வாங்கி கொடுத்துட்டு அவளை கார்ல ஏத்தி கடத்திட்டு ஒரு பால் அடைஞ்ச பில்டிங்ல அந்த குட்டி பாப்பா கிட்ட தப்பா நடந்துக்கிறான். இந்த அம்மாவும் அவங்க பொண்ணை காணோம்னு போலீஸ் கிட்ட கேஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. போலீஸும் எப்படியோ அந்த பொண்ணோட போட்டோ காரோட நம்பர்னு பார்த்துட்டு கொஞ்ச நாள்ல கண்டும் பிடிச்சிறாங்க. ஆனா அந்த குட்டி பொண்ணை சாகுற ஸ்டேஜ்ல இருக்கும்போது காப்பாத்திராங்க. இதை பார்த்து அந்த அம்மாக்கு மயக்கமே வந்துருது. கடைசியில கோர்ட்டுல கேஸ் போட்டா MLA பையன்றதுனால அந்த கேஸ்க்கு தீர்ப்பே தராம தள்ளி போட்டுட்டே போயிட்டாங்க. இதை பார்த்த அந்த அம்மா கோவத்துல போலீஸ் கிட்ட இருந்த துப்பாக்கியை எடுத்து அந்த MLA பையனை அவங்களே ஷூட் பண்ணி கொலை பண்ணிடுறாங்க. இந்த அம்மா பண்ணது கரெக்டா தப்பான்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.